மக்களவைத் தேர்தலில் RahulShewaleவின் தோல்வி Maharashtra சட்டப்பேரவைத் தேர்தலில் கேப்டன் தமிழ்ச்செல்வனை பாதிக்குமா?
இல்லை, அப்படி வந்து யாருக்கும் பாதிப்பு வராது. அவர் வந்து ஷெவாலே சாப் வந்து என்றைக்குமே அவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. அவர் வந்து எப்பயுமே கிரவுண்ட் லெவலில் உள்ள ஆள். அவர் இப்போ கூட வந்து தோத்ததுக்கு அப்புறம் கூட மீட்டிங் வச்சு அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், எனக்கு எந்த இதுவும் பயம் கிடையாது, எனக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் என்றைக்கும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு அந்த வேலை செஞ்சு கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காப்புல. ஸோ அதனால வந்து பாதிப்பு வந்து வாய்ப்பு கிடையாது.
இப்போ நான் ஆறு மாதம் கழிச்சு அசம்பிளி எலெக்ஷன் இருக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த பாதிப்பு வந்து இங்கே வருமா?
இல்லை அந்த பாதிப்பு வராது.
ஸோ எப்படி வராதுன்னு சொல்றீங்க?
அசம்பிளி அந்த பாதிப்பு ஏன் வராதுன்னா, இப்போ வந்து மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இவங்க ஜெயிச்சது வந்து ஒன் சைடு ஓட்டில் தான் ஜெயிச்சாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த ஓட்டுங்களுக்கு எண்ணிக்கை எடுத்து, நானே எண்ணிக்கை எடுத்திருக்கேன். ஏன்னா நார்மலி வந்து முஸ்லீம்ஸ் ஓட்டு தான் அதிகமாக போயிருக்கு. பாஜகவுக்கு வந்து ஓட்டு கிடைக்காத காரணம் வந்து நார்மலாக அவங்க ஜெயிச்ச காரணம் வந்து BJP BJP க்கு வந்து எகென்ஸ்டாக வந்து முஸ்லீம்காரங்க ஃபுல்லாக ஒன் சைடாக பேசி வச்சு ஓட்டு போட்டதுனால தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. இல்லைன்னா நீங்கள் அவங்க வெற்றி ஆயிருக்க முடியாது. இன்னைக்கு வந்து ShivSenaக்கு வந்து க ஓட்டு அதிகமாக கிடைச்ச, உபாட்டாக்கு ஓட்டு அதிகமாக கிடைச்சது பார்த்தீங்கன்னா அது வந்து முஸ்லீம் ஓட்டு தான், மீதி எந்த ஓட்டும் கிடையாது. என்கிட்ட வந்து நான் எண்ணிக்கை எடுத்திருக்கேன், டோட்டலாக எண்ணிக்கை எடுத்திருக்கேன். எங்கள் வார்டுலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு தொகுதி அந்த பூத் வாய்ஸ், அந்த பூத் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு ஓட்டு ஒன் சைடாக டோட்டலாக முஸ்லீம். அப்புறம் ரெண்டு பூத்துக்கும் ஆறுநூறு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு. ஷெவாலே சாப்புக்கு நாற்பது ஓட்டு தான். அப்போ எங்களுக்கு க்ளீனாக தெரியுதுல்ல, முஸ்லீம் ஓட்டு வந்து ஒன் சைடாக பேசி வச்சு போட்டாங்க, ஒன் சைடாக பேசி வச்சு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பப்ளிக், நம்ம பப்ளிக் தான் எல்லாரும் வந்து உஷாராகணும். அப்போ
ஸோ அதை நான் கேட்குறேன், அந்த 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 பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து கோலிவாடால உருவாகுமா ஆகாது?
கோலிவாடாவில் வந்து உருவாக வாய்ப்பு கிடையாது. அவர் அண்ணன் வந்து வேலை பார்த்துருக்காரு, அவர் அண்ணன் வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காரு, கிரவுண்ட் லெவலில் இறங்கி வேலை பார்த்துருக்காரு. அவருக்கு கொஞ்சம் மனசு உடஞ்சிட்டாப்புல இந்த இந்த இதை பார்த்துட்டு. ஸோ வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை நல் நிறைய வேலை பார்த்துருக்காரு. இப்போ நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு கூட பாருங்க, இந்த பாருங்க, வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து வேலை என்றைக்குமே நிற்கலை. ஜெயிச்சோம் தோத்தோம் அது வேற இது, ஆனால் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்பயுமே அது மனசில் வைக்கவே இல்லை, நாங்கள் தோற்றுருவோம் அந்த இது கிடையாது. அவருக்கு எந்த பாதிப்புமே வராது. இது இது வச்சு எந்த பாதிப்பும் வராது. இன்னொரு இஷ்யூ என்ன ஆயிடுச்சுன்னா, யூபி இந்த எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் வந்து இந்த டைம் வச்சதே லீவில் வச்சுட்டாங்க. முக்கால்வாசி அப்படின்னா நாற்பது சதவீதம் இப்போ யூபி எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க.
சரி.
அதனால தான் பாதிப்பு. ஏன்னா எல்லாருமே யூபி யூபியில் ஊருக்கு போயிட்டாங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னு வைங்களேன், fifty six percentage fifty one percentage நம்மளுக்கு சைன் விதான் சபாவில் ஓட்டிங் ஆயிருக்கு, சரிங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்காரங்க தான் ஓட்டு போட்டுவாங்க. மீதி இருபத்தி இருபத்தி நாலு சதவீதம் பப்ளிக் வெளியே வரல, ஓட்டு போட்டு இந்து ஓட்டு. மீதி பப்ளிக் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, எல்லாம் யூபி பீகார் எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. அந்த டைம்ல எலெக்ஷனால தான் அந்த மெயின் ரோலே அதான்.
யாருமே ஓட்டு போட வரல. இப்போ நீங்கள் அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷனில் நீங்கள் வேணால் பாருங்கள், அறுபது எழுபது சதவீதம் ஓட்டாகும். அதே முப்பத்தஞ்சு சதவீதம் அவங்க வருவாங்க. ஏன்னா அடுத்து நம்மளுக்கு நாற்பது சதவீதம் நம்மளுக்கு வரும். ஸோ தமிழ் அவர் ஜெயிக்கிறது எதுவும் மாற்றமே கிடையாது.
கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா எங்களோட எம்எல்ஏல அவ்வளோ சிலம்பில் அவ்வளோ வேலை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்டர்லேருந்து லைட்லேருந்து தண்ணியிலேருந்து தண்ணி வேலை ரொம்ப நிறைய பண்ணியிருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுறாரு. அதனால கண்டிப்பாக நாங்கள் எம்எல்ஏ சீட்டு எங்களுக்கு கண்டிப்பாக வரும். கேப்டன் ஆர் TamilSelvan கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
இல்லை, அப்படி ஒன்றும் பாதிப்பு எதுவும் ஏற்படாது.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுக்கு முன்னே இங்கே வேலை எதுவும் செய்யலைங்களே இந்த இடத்துல.
இல்ல பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா வராதுன்னு நினைக்கிறீங்களா?
பாதி ஏற்படாது.
என்ன காரணம்? எப்படி பாதிப்பு?
கேப்டன் எல்லா இடத்துக்கும் மூலை மூலைக்கு எல்லா இடத்துக்கும் வேலை செய்கிறாரு. அவர் கல்லியிலேருந்து எல்லாம் எந்த பிரச்சனை அப்பப்போ வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு கேப்டன். அந்த வேலை நல்லா செய்கிறாரு. எல்லா பிரச்சனை வராது, கண்டிப்பாக வராது.
ஸோ அந்த பாதிப்பு வராதுங்கிறீங்க.
ராகுல் ஷெவாலே தோத்துட்டாங்க.
ஸோ தோத்துட்டாரு. அதே மாதிரி எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, ஆறு மாசம் கழிச்சு டிசம்பர்ல வரும்.
ஆ ஆ ஆ
அந்த பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. சொல்ல முடியாது. யாருனாலும் எப்போனாலும் எதுனாலும் ஆகலாம்.
பாதிப்பு ஆகும்னு சொல்றீங்களா ஆகலன்னு சொல்றீங்க?
ரெண்டுமே நீங்கள் சொல்கிறபடி ரெண்டுமே ஆகலாம். ஒன்று அவங்க ஜெயிக்கலாம் கூட, ஒன்று தோற்றுலாம் கூட. ரெண்டுமே எதுனாலும் ஆகலாம்.
வராது.
என்ன காரணம்?
காரணம் என்ன, அவர் பண்ணுறாரு அவ்வளோ, அதனால் வராது.
என்ன மாதிரி பண்றாரு?
உமன்ஸுக்கு நிறையா பண்ணுறாரு, யங்ஸ்டருக்கும் நிறையா பண்ணுறாரு. எதாவது பிரச்சனைனா வந்து நிற்கிறாரு எல்லாத்துக்கும் தமிழ்காரங்க, அதனால் பிரச்சனை வராது. தாராவியில் அவருக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்குது, அதனால் பிரச்சனை வராது.
ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன எப்படி ஆகாதுன்னு சொல்றீங்க?
பதம் நல்ல மனுஷனாக இருக்கிறாரு RahulShewale.
யாரு? புரியவே இல்லை. RahulShewale எம்பி எலெக்ஷன்ல ஆறு மாசம் கழிச்சு இங்க அசம்பிளி எலெக்ஷன் வருது,
அவருக்கு என்ன பாதிக்குது? அவர் தான் ஜெயிப்பார்.
கேப்டன் தான் ஜெயிப்பாருங்களா? என்ன காரணம்?
நல்ல மனுஷன், வேலை செய்கிறாரு, எல்லா கல்லியில் வேலை பார்க்குறாரு, எல்லாமே பார்க்குறாரு, சொல்கிற வேலை செய்கிறாரு.
ஆபத்துன்னா நல்லது செஞ்சால் எல்லாத்துக்குமே ஆபத்து. நல்ல நல்லது செஞ்சால் ஆபத்து வராது, கெட்டது செஞ்சால் ஆபத்து வரும்.
நல்லது பண்றாருன்னு நினைக்கிறீங்களா கெட்டது பண்றாருன்னு?
நல்லது பண்ணுறதுன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து செய்யணும். ஒருத்தருக்கு செஞ்சுட்டு ஒருத்தருக்கு செய்யாமல் விட்டால் எல்லாத்துக்குமே பாதிப்பு தான்.
ஸோ அது சைன் கோலியோட பாதிப்பு ஆகும்னு சொல்றீங்க.
ஆமாம், ஏன்னா ஒரு வாட்டி தான் ஜெயிச்சு ஜெயிச்சு வச்சு பார்க்கலாமே.
ஸோ
இவ்வளோ நாளாக அவரு ஜெயிச்சார், இதுக்கு மேலே அவங்களையும் பார்க்கலாம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு பார்த்தா தானே தெரியும். பார்க்காம இருந்தால் எப்படி தெரியும்? ஆ, ஒருத்தரே ஜெயிச்சு நம்மளுக்கு என்ன பண்ணாங்கன்னு நம்மளுக்கும் தெரியணும். இனிமேல் ஜெயிச்சு வந்தவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு அதையும் பார்க்கணும். எப்படி கரெக்டா?
கரெக்ட்,
ஆ, ஒருத்தருக்காகவே கை தட்டக்கூடாது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கை தட்டினா தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னுட்டு நம்ம பார்க்கலாம்.
பாதிப்பு வரும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
அடுத்தால வந்து கூட்டணி எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த கூட்டணி வந்து முன்னாடி இருந்த மாதிரி சிவசேனாவும் BJP இருந்துச்சுன்னா BJP ராகுல் ஷெவாலே தான் ஜெயிப்பார்.
இல்ல, RahulShewale தோத்துட்டாரு.
தோத்துட்டாரு.
ஸோ வர்ற சட்டமன்ற தேர்தல், அதாவது எலெக்ஷன் இருக்குல்ல, அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து கேப்டனுக்கு பாதிக்குமா?
சட்ட சட்டமன்றத்தில் கேப்டனுக்கு பாதிக்காது.
என்ன காரணம், எப்படி பாதிக்காதுன்னு சொல்றீங்க?
அது இது அடுத்தால ShivSena வும் BJP ஒன்றா சேர்ந்துன்னா பாதிக்காது.
ஷிவாலே வந்து தோத்துருவாரு, ஓகேவா?
ரைட்டுங்க. ஆ
ஸோ RahulShewale தோத்த பட்சத்தில் ஆறு மாதம் கழிச்சு இங்கே சட்டமன்ற தேர்தல் வருது.
Right, okay.
சரி, இதில் வந்து இங்கே உள்ள ரூலிங் பார்ட்டிக்கு ஏதாவது பாதிப்பு வரும்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒன்றும் வராத, வந்துட்டால் பரவாயில்ல.
இல்லை, என்ன காரணம், ஏன் வராதுன்னு சொன்னாங்க?
அதாவது எந்த பார்ட்டி நல்லா செஞ்சாலும் பேர் வரும், அந்த பார்ட்டி செஞ்சாலும் பேர் வரும்.
ஸோ உங்களோட ரூலிங் பார்ட்டிக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு நினைக்கிறீங்க?
எந்த பார்ட்டி வந்தால் ஆபத்துலாம் கிடையாது, எந்த பார்ட்டி வந்தாலும்.